நாம் லைஃப்பில் காத்திருந்தாலே எல்லாருடைய வேஷத்தையும் பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் தெரிஞ்சு கொள்ள முடியாட்டியும் கூட பழக்கத்தில் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க முடியும் யார் எப்படின்னு. சில பேரோட நிராகரிப்பை பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஏற்றுக்கோங்க. அவங்கக்கிட்ட மீண்டும் மீண்டும் போய் கெஞ்சாதீங்க. உங்களோட மதிப்பு என்னன்றதை நீங்கள் உணர்ந்துக்கிட்டு உங்களை வந்து வளமாக்குறத முயற்சி எடுத்து வளமாக்குங்க. எல்லாமே நல்லதாக நடக்கும். எப்போவுமே உங்களை வேண்டான்னு சொல்கிற இடத்துலேருந்து கண்டிப்பாக உடனே வந்து வெளியில் வந்துடுங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டு நம்மளை அவமானப்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெறுத்துருவாங்க. யார் நம்மளை எந்த தூரத்தில் வச்சுருக்காங்களோ அந்த தூரத்தில் இருந்தே வந்து நம்ம வாழ பழகிக்கணும். அதனால் உங்களுக்கு எந்த நஷ்டமுமே கிடையாது. இந்த உலகத்தில் வாழ கற்றுக்கிட்டவங்கள விட வலிகளை மறந்து சிரிக்க கற்றுக்கொண்டவர்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா அதிகம். அதை எப்போவுமே வந்து நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். முடிஞ்சதையும் இழந்ததையும் வந்து என்றைக்குமே வந்து நினைவுக்கு கொண்டு வராதிங்க. சில நினைவுகள் வந்து பார்த்திங்கன்னா குப்பைக்கு சமம் தான். மறதி என்பது மனவியாதிகளுக்கு செலவு கிடையாது, ஒரு சிறந்த மருந்து. சிலவற்றை வந்து நம்ம கண்டிப்பாக மறந்து தான் ஆகணும். அப்படி மறந்தாலே வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிற எங்கே நம்மளுக்கு மரியாதை குறையுதோ அங்கேருந்து விலகி வந்துருங்க. எந்த உறவுலையும் பார்த்திங்கன்னா அடுத்தவங்க வாழ்க்கையில் நம்மளோட இடம் எது என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டுமே அந்த உறவு வந்து நீடிக்கும். வியர்வை துளியும் கண்ணீர் துளியும் வந்து உப்பாக இருக்கலாம், ஆனால் அதுதான் வாழ்க்கையவே வந்து இனிப்பாக மாற்றும். வாழ்க்கையில் அனுபவம் அப்படின்றது அதிகரிக்க அதிகரிக்க நம்ம உதடு பார்த்திங்கன்னா நம்மளோட பேச்சை வந்து குறைச்சிக்கிட்டே போகும். வாழ்க்கையில் எப்போவுமே வந்து நம்மளுக்கான இடத்த வந்து யாருமே வந்து பிடிக்கிறது கிடையாது. நம்ம தான் வந்து அதை தவற விட்டுருதோம். நல்ல நாட்களை நம்ம சந்திக்கிறதுக்கு சில மோசமான நாட்களை கடந்து தான் ஆகணும். நல்ல மனுஷங்களை நம்ம அடையாளம் காண்றதுக்கு சில மோசமான மனுஷங்களை கடந்து தான் போகணும் வாழ்க்கையில். நம்மளுக்கு மற்றவங்கள ஏமாற்ற தெரியல அப்படின்றத தான் இந்த உலகம் நம்மளுக்கு பொழைக்க தெரியல அப்படின்னு வந்து சொல்லுது. அவசியம் இல்லாதவங்க கிட்ட உண்மையை சொல்லக்கூடாது. அவசியம் இருக்கிறவங்க கிட்ட பார்த்திங்கன்னா நம்ம பொய் சொல்லக்கூடாது. ரெண்டுமே வந்து நம்மளை காயப்படுத்தும். நம்மளை அதிகமாக காயப்படுத்தின விஷயம் எதுவோ அதுதான் வந்து நம்ம வாழ்க்கையில் சிறந்த பாடத்தை நம்மளுக்கு கற்றுத்தரும். வாழ்க்கையில் நம்மளுக்கு யாரும் இல்லை அப்படின்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை நம்மளுக்கானது அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். சில விஷயத்த மறக்க நினச்சி நம்மளோட நிம்மதியை வந்து நம்மளே வந்து கெடுத்துக்க கூடாது. அதை அப்படியே வந்து விட்டுட்டு போயிட்டாலே காலம் வந்து அதை கண்டிப்பாக வந்து மாற்றிடும். சிலரை பற்றின சிந்தனை வந்து நம்மளுக்கு வரக்கூடாதுன்னா அவங்களால நம்ம பட்ட பாதிப்பு என்ன அப்படின்றத உணர்ந்து பாருங்கள். அது எந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த சிந்தனை உங்களுக்கு வராது. என்றைக்குமே எரிக்கிற நெருப்பை யாருமே வந்து மடியில் கட்டிட்டு போகணும் அப்படின்றத நினைக்க மாட்டாங்க.
நடக்கிறது நடக்கட்டும், சில விஷயத்த வந்து கண்டுகொள்ளாதீங்க. உங்களுக்கானது எதுவோ அதில் மட்டும் கவனம் செலுத்துங்க. நம்மகிட்ட அன்பாக பேசுகிற எல்லாருமே வந்து நம்ம மேலே உண்மையான பாசம் வச்சுருக்காங்க அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. அந்த போலியான அன்புக்கு பின்னால் அவங்களுக்கு தேவை நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்றத எப்போவுமே வந்து மறந்துடாதீங்க. வாழ்க்கையில் சிறந்த பக்குவம் அப்படின்றது நம்மக்கிட்ட வந்து பதில் இருந்தாலுமே வந்து புரிஞ்சிக்காதவங்க கிட்ட நம்ம மௌனமாக வந்து இருக்கிறது தான் வந்து சிறந்த பக்குவம். சேர்த்து வைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம்தான். அது பணம் மட்டும் இல்லை, நம்மளை பற்றின நல்ல சிந்தனைகளை மற்றவங்க மத்தியில் வந்து சேர்த்து வைக்கிறதும் தான். ஸோ எப்போவுமே வந்து உங்களை பற்றி மற்றவங்க அவங்க மனசில் நல்ல விதமாக நினைக்கிற மாதிரி நடந்துக்கோங்க. பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா காரணம் கேட்காதீங்க அவங்கக்கிட்ட போய். எதனால் அப்படின்னா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு காரணத்தை வந்து அவங்கள செலக்ட் பண்ணிட்டு தான் உங்களை பிடிக்கல அப்படின்னு உங்களை விட்டு போவாங்க. ஸோ அதை எப்போவுமே வந்து லைஃப்பில் புரிஞ்சுக்கோங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் காரணம் கேட்டு அவங்க சொல்கிற பதிலை பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கிற சக்தி பார்த்தீங்கன்னா உங்கள் மனசுக்கு கண்டிப்பாக வந்து இருக்காது. அதனால் அவங்க போக்கில் வந்து விட்டுருங்க. உண்மையான உறவு கிடைக்கிறது லைஃப்பில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து ஒரு சின்ன சின்ன ரீசனுக்காக வந்து விட்டுறாதீங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து அனாதையாக நிற்கும் போது தான் வந்து அதோட அருமை வந்து நம்மளுக்கு புரியும். எல்லோரும் போகிறாங்க அப்படின்றதுக்காக நம்மளும் வந்து அவங்க போன பாதையிலேயே போகணுன்னு அவசியம் இல்லை. நம்மளுக்கான பாதையை வந்து நம்மளே வந்து தேர்ந்தெடுத்து எடுக்கிறதுக்கு கற்றுக்கணும். ஸோ இது மாதிரி வந்து நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you. நாம் லைஃப்பில் காத்திருந்தாலே எல்லாருடைய வேஷத்தையும் பார்த்திங்கன்னா தொடக்கத்தில் தெரிஞ்சு கொள்ள முடியாட்டியும் கூட பழக்கத்தில்.